ரோகிணி வந்துட்டு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க, எல்லாருமா சேர்ந்து என்னையே மனோஜையும் பிரிக்க பார்க்குறீங்களா? எனக்கு எதிராக என் ஃப்ரெண்டு வித்யாவையும் அதுக்கப்புறம் இங்கே சாட்சி சொல்ல பிரவுன் மணியமும் ரெடி பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் ஒரே நொடியில் நான் என்ன பண்ணியிருக்கேங்கிறத அதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோகிணி ரொம்ப கேஷுவலாக அவங்கள டீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் ரோகிணியை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த பக்கம் ஜட்ஜம்மா, அதாவது வக்கீலம்மா இருந்துக்கிட்டு பிரவுன் மணியை தான் ஃபஸ்ட்டு கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ பிரவுன் மணி சொல்கிறாரு, இந்த பொண்ணு வந்து என்கிட்ட நடிக்க கூப்பிட்டாங்க, எனக்கு நடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும், நான் வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதுக்கப்புறம்தான் இந்த வித்யா பாப்பாங்கிற வித்யாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த பாப்பா தான் என்னை வந்து ரோகிணியோட சேர்ந்து வந்து கூப்பிட்டுச்சு, இது மாதிரி நடித்து கொடுங்க, உங்களுக்கு பணம் கொடுப்பா என் ஃப்ரெண்டுன்னு சொல்லவும் தான் நானும் சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நடிச்சு கொடுத்தேன். மற்றபடியெல்லாம் எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணினேன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆள் வித்யாவை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. வித்யாவை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி கேட்குறாங்க, மனோஜுக்கு வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியேவும் ரோகிணிக்கு கல்யாணம் ஆனது, குழந்தை பிறந்தது எதுவுமே தெரியாதில்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் தெரியாது, ரோகிணி என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான், அவ என்ன யோசிச்சாலும் என் பக்க என்கிட்ட சொல்லிட்டு தான் அவள் செய்வா, அவளுக்கும் நான் நிறையவே ஹெல்ப் பண்ணியிருக்கேன், அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டவ தான், அதனால் இந்த வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சா கண்டிப்பாக ரொம்ப நல்லா சந்தோஷமாக இருப்பா அப்படிங்கிறதுனாலைக்கும் அப்படிங்கிறதுனாலையும் தான் நான் சரின்னு சொன்னேன். ஆனால் அவள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு அப்புறமும் இன்னும் அந்த பொய்யவே மெயின்டைன் பண்ணிட்டுருக்கிறா. அவள் சொல்லிடுவா சொல்லிடுவான்னு நானும் எவ்வளவோ வெயிட் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் அவள் உண்மையை சொல்கிற மாதிரியே இல்லை. அதான் வேற வழியே இல்லாமல் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரி நம்மளே உண்மையை சொல்லிடலாம், அவ சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு தான் உங்கள் முன்னாடி நான் இப்போ உண்மையை சொல்கிறேன். அவ இந்த குடும்பத்தை பழி வாங்குற நோக்கத்தோடையோ மற்ற எந்த நோக்கத்தோடையோ இப்படியெல்லாம் பண்ணலை. அவளோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும், மனோஜ் அவளுக்கு புருஷனாக அமையணுங்கிறதுக்காக தான் அவள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இங்கே ரோகிணி வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கள் வித்யாவும் இவ பண்ணது ஓரளவுக்கு மேலே என்னால் பொறுத்துக்க முடியல, ரொம்ப நாளாகவும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் விஷயத்த சொல்லிட்டு உன் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமா இருடின்னு, ஆனால் அவ என் பேச்சை கேட்குற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இங்க ரோகிணி கிட்ட என்னம்மா நீ சொல்ற, உன் பக்கம் இதெல்லாம் சொல்றாங்க, நீ என்ன சொல்ல போறேன்னு கேக்குறாங்க. உடனே ரோகிணி அந்த இடத்துல ரொம்ப கத்தி கதறி அங்கே அழுகுறாங்க, கூச்சல் போடுறாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஐயோ ஐயோ சார், நான் என்ன சார் பண்ணுவேன், நான் என்ன பண்ண போறேன், எனக்குன்னு யாருமே இல்லையே, நான் எப்படி நான் இதெல்லாம் பண்றது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டேவோ ரோகிணி அழுகுறாங்க. அப்பதான் அந்த ஜட்ஜு கேட்குறாங்க, என்னம்மா என்ன நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க சார், இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னைய மனோஜ் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு தான் திட்டம் போடுறாங்க சார். உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார், தயவு செஞ்சு என்னைய மனோஜையும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தான் பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கிறத எல்லாருமே நிரூபிச்சிட்டாங்கல்ல, இன்னும் எப்படி உங்கள் பக்கம் நீங்கள் சாதகமாக உங்கள் பக்கம் சாதகமாக நீங்கள் மட்டும் பேசிகிட்டு இருக்கீங்க, அதை எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது? உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் சாட்சி ஏதாவது இருந்தால் கொண்டு வந்து காட்டுங்கன்னு சொல்கிறாங்க. பாருங்க, என்கிட்ட ஆதாரம் சாட்சின்னு வேற எதுவுமே இல்லை, என்ன பண்ணுறது, எனக்குன்னு பேசுறதுக்கு ஆள் கூட இல்லை சார், அதனால தான் நான் இவ்வளோ தூரம் என் வாழ்க்கைக்காக நானே போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரோகிணி அழுகுறாங்க. உடனே எங்கள் ரோகிணி கிட்ட இருந்தாலும் இந்த மாதிரி சாட்சி ஆதாரம் இதெல்லாம் ரொம்ப முக்கியமா, அது இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க பக்கம் எல்லா ஆதாரமும் ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. உடனேவோ இந்த பக்கம் விஜயா, இந்த பக்கம் எல்லாருமே சிரிக்கிறாங்க. என் கூட என் ஃப்ரெண்டாக இருந்துட்டு எனக்கு எதிராகவே சாட்சி சொல்லி என் வாழ்க்கையில் இப்படி ஒன்று உருவாக்கிட்டேல, இனிமே நீ என் ஃப்ரெண்டே கிடையாது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு ரோகிணி இந்த பக்கம் முறைச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறமா தான் விஜயாவை பார்க்குறாங்க. விஜயா சிரிக்கிறாங்க கெத்தா, என் புள்ள பக்கத்துல இருந்து கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீ சொன்ன பொய் இப்போ உனக்கு எதிராகவே திரும்ப போகுது அப்படின்னு ரொம்ப ச இது சந்தோஷப்படுறாங்க. விஜயா அப்படி இருக்கிறத பார்த்த உடனே ரோகிணி, ஆடுங்க ஆடுங்க, இன்னும் கொஞ்சம் நேரம்தான், உங்க சிரிப்பெல்லாம் இப்போ தோ இப்போ அடங்க போகுது அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சு நக்கலா சிரிச்சுக்கிட்டு உடனேவோ என்கிட்ட ஆதாரம் இருக்குதுங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க. உடனே எல்லாருக்குமேவும் ஒரே ஷாக்கா இருக்கு. என்ன இவ ஆதாரம் இருக்குதுன்னு சொல்றா, இங்க யாருமே அப்படி இல்லையே, ஆதாரமா வேற ஏதாவது அவ ரெடி பண்ணிருப்பாளோ அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்பதான் ரோகிணி இருந்துகிட்டு ரோகிணி கிட்ட கேக்குறாரு, என்னம்மா ஆதாரத்தை காட்டுமான்னு சொல்றாங்க. ஐயா, புருஷனை என் கூட சேர விடக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேத்துக்கும் பணத்தை அனுப்பி இவங்க ரெண்டு பேர் மூலமா என்னை வந்து பொய் என்னை வந்து பொய் சாட்சி சொல்லி மனோஜ் கிட்ட இருந்து பிரிக்க சொல்லி தான் அவங்க அம்மாவும் என் மனோஜும் எல்லாருமா சேர்ந்து மனோஜை குழப்பி விட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வச்சுமா அந்த மாதிரி சொல்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. சார் எனக்கு நல்லாவே தெரியும் சார், நீங்கள் வேணும்னா இப்போது மனோஜோட ஃபோனை வாங்கி பாருங்க, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜா அவர் ஃபோனை வாங்கி பார்த்தா என்ன தெரிய போகுது? ஆமாம் சார், அவங்களுக்கெல்லாம் பணம் அனுப்பி அவங்க வந்து பொய் சாட்சி சொல்கிறதுக்காக வந்திருப்பாங்கன்னு சொன்னேன்ல, அது வந்து நீங்களே பாருங்க உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாங்க. உடனேவோ மனோஜ் கிட்ட ஃபோன் கேட்குறாங்க. உடனே மனோஜும் ஃபோனை எடுத்து கொடுக்குறாரு. கொடுத்ததுக்கப்புறமா இங்கே திரு திருன்னு பார்க்குறாங்க. உடனே அண்ணாமலையும் இங்கே முத்து மீனா எல்லாருமேவும் விஜயா கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சு, ஏதாவது இதில் குளறுபடி பண்ணி விட்டுருக்கிறியா? அவன் சொன்ன மாதிரி நீ ஏதாவது பணத்தை கொடுத்து இந்த கேஸில் நம்ம ஜெயிச்சு ஆகணும்னு ஏதாவது பண்ணிட்டியா, சொல்லு விஜயா அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் என்கிட்ட போய் இப்படிலாம் கேட்குறீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, நான் அப்படி எதுக்கு பண்ண போகிறேன்? என் பையன் என்ன போய் சொல்லியிருக்கானா? என் பையன் பக்கம்தான் கேஸு ஸ்ட்ராங்காக நிற்கிதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி போய் போய் சொல்லுவேன்? அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை, பணம் கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட பணம் ஏதுங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அவள் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்க மாட்டாளே முத்து மீனாகிட்டையும் வித்யா சொல்கிறாங்க. அவள் ஏதோ ஒன்று பிளான் போட்டு தான் இங்கே வந்திருக்கான்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, ரோகிணியோட திமிரு இந்த சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு பயங்கரமான பிளானோட தான் வந்திருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இப்போ என்ன பண்ணுறது, இவளை இப்படியே விட்டோம்னா அவ்வளோதான், எல்லாரையுமேவும் இந்த மாதிரி ஒரு வழி பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. இரு இரு முதல்ல என்ன ஆதாரத்தை காட்டுவான்னு பார்க்கலான்னு இருக்கும்போது மனோஜ் கிட்ட விஜயா, என்னடா இதெல்லாம் ஓ ஃபோனில் ஏதோ ஆதாரம் இருக்குதுன்னு சொல்கிறா, அப்படி என்னடா தப்பு பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அம்மா, உங்களுக்கு தெரியாமல் நான் என்னம்மா செய்ய போகிறேன், என்னை மன்னிச்சிடுமா, நான் எதுவுமே பண்ணலம்மா, நீ ஏம்மா இப்படி எனக்கு மேலே கோவப்படுற, அன்னைக்கு தாம்மா ஏதோ சொதப்பிடுச்சு, இன்னைக்கெல்லாம் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேம்மா, இவளை விட்டு பிரியறதுல நீ ஒன்றும் பயப்படாதம்மான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரியேவும் இங்கே எல்லாரும் பயப்படுற மாதிரி ரோகிணி ஒரு ஆதாரத்தை சொன்னதில் அதை கப்புன்னு கற்பூர மாதிரி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ தான் பார்த்தா மனோஜோட ஃபோனில் இருந்து இங்கே ப்ரௌன் மணிக்கும் பணம் போயிருக்குது, வித்யாவுக்கும் பணம் போயிருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமேவும் பணம் போனதை, அதாவது பணத்தை மனோஜ் தான் போட்டு விட்டா மாதிரி நேற்று வந்துட்டு குடு மனோஜ், என் ஃப்ரெண்டுக்காக நான் பணம் போட்டு விடணும்னு சொல்லிட்டு மனோஜோட ஃபோனை வாங்கி அந்த பணத்தை இங்கே போட்டு விட்டுட்டாங்க. அந்த பணத்தை ப்ரௌன் மணிக்கும் வித்யாவுக்கும் ரோகிணி நேத்தே போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம்தான் இங்கே ப்ரௌன் மணிக்கு போட்டு விட்டதுக்கப்புறம் எதுக்காவது போட்டு விட்டுருப்பாங்கன்னு அவங்களும் அந்த ஒரு இதில் கவனிக்கவே இல்லை. இந்த பக்கம் ரோகிணி வந்து இப்படி பண்ணதுக்கப்புறம் அதை அதாவது மனோஜுக்கு தெரி கண்டிப்பாக பார்க்க மாட்டார் இதை, மனோஜ் எதுக்காக போய் இதை பார்க்க போகிறாருன்னு சொல்லிட்டு அதாவது ரோகிணியும் கேஷுவலாக இருந்ததுனாலையும் மனோஜ் எதுவுமே செக் பண்ணலை. அதை பார்த்த உடனே ஜட்ஜு சொல்கிறாரு, அதான் இதில் தெளிவாக ரெண்டு பேர்த்துக்கும் பணத்தை போட்டு விட்டுருக்கீங்கல்ல அக்கௌண்ட்டில், பணத்தை போட்டு விட்டுட்டு அவங்கள பொய் சாட்சி சொல்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார், என் கட்சிக்காரர் வந்து அப்படியெல்லாம் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. நீங்கள் ஏதோ வ அதாவது நீங்கள் தான் சார் ஏதோ அங்கே கொடுங்க சார் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்த உடனே வக்கீல் வந்துட்டு விஜயாவை பார்த்து முறைக்கிறாங்க. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்னன்னு கேட்குறேன் அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மேடம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது, சத்தியமாக சொல்கிறேன், நான் அப்படியெல்லாம் பண்ணலை. என் பிள்ளைக்கு இதிலிருந்து விவாகரத்து வரணும்னு உண்மையான சாட்சியை ரெடி பண்ணிட்டு வந்தோம், இதெல்லாம் பொய் சாட்சி, இவ தான் ஏதோ பண்ணியிருக்கா. டே மனோஜ் இதெல்லாம் என்னடான்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. உடனேவோ அம்மா எனக்கே தெரியலம்மா, அதாம்மா எனக்கும் தெரியல எப்படி இப்படி ஆச்சுன்னு. ஆ இப்போதான் ஞாபகம் வருது, என்கிட்ட நேற்று ஃபோனை வாங்கி ஃப்ரெண்டுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னு சொன்னா, அது மூலமாக தான் இப்படி வந்து ஃப்ரெண்டுக்கு பணம் அனுப்பிட்டு இப்படிலாம் பண்ணியிருக்கிறா, அதை வாங்கி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பணத்தை போட்டு விட்டுருக்கா பார்ட்னர்னு சொல்லிட்டு, இப்போதாம்மா எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாம் கேட்டதுக்கப்புறம் இனிமே நடந்து என்னடா பிரயோஜனம்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஜட்ஜு தீர்ப்பு சொல்கிறாரு. இதுக்கு மேலேயும் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கக்கூடாது யாராலையும். இங்கே பாருப்பா, உனக்கு அந்த பொண்ணோட சேர்ந்து வாழ விருப்பமான்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு விருப்பமே இல்லை, இவ ஒரு ஏமாத்துக்காரி, இவளோட நான் சேர்ந்துவே வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம்தான் என்ன மனோஜ் நீ எப்படி சொல்கிற, நான் உன்னை விட்டுட்டு எங்கே போவேன், நீ தான் என் உலகமேவும், நீ தான் எனக்கு எல்லாமேவும், என்ன அப்படிலாம் சொல்லாத மனோஜ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுட்டுருக்காங்க. பாரு இந்த நடிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. உங்கள் முன்னாடியே பாருங்க என்னை எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமேவும் என்னையும் மனோஜையும் பிரிக்கிறதுல அவ்வளோ உறுதியாக இருக்காங்க சார். நீங்கள் தான் சார் ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லணும். என் புருஷன் கூட என்னை மறுபடியும் சேர்ந்து வாழ வச்சிடுங்க, இல்லைன்னா என் பையனும் நானும் ஏதாச்சும் பண்ணிக்குவோம், ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு நாங்கள் இறந்து போயிடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் என்னமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுகுறாங்க. அதையெல்லாம் கேட்டுட்டு இந்த மாதிரி அவரும் தீர்ப்பை சொல்லிடுறாரு. இவங்க இந்த குடும்பத்திலேருந்து தனியாக வந்து இருக்கணும், ஒரு ஆறு மாதம், அது ஒரு ஆறு மாசத்துல இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு டைவர்ஸ் வேண்டான்னு சொல்லட்டும், அப்புறமா இதை பார்க்கலாம். இப்போதைக்கு இவங்க அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒரே ரூம் ஒரே வீட்டில், அதாவது இவங்க ரெண்டு பேரும் அந்த குடும்பத்திலேருந்து தள்ளி இருக்கணும். அப்படி இருந்து ஆறு மாதத்துல சரியாயிடுச்சு அப்படின்னா விவாகரத்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து தீர்ப்பை சொல்லிடுறாரு. இதை கேட்ட ரோகிணிக்கு பயங்கரமான கொண்டாட்டம். ஆனால் இங்கே மனோஜுக்கோ விஜயாவுக்கோ அப்படியே பயங்கரமான கோபம். எப்படி தான் கோவப்பட்டாலும் என்கிட்ட தானே மனோஜ் நீ வரணும் அப்படின்னு ரோகிணியும் சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இந்த பக்கம் ரோகிணி பயங்கர ஆட்டம் காட்டிட்டு போகிறாங்க. எப்படி நான் சொன்ன மாதிரி சாதிச்சு காட்டினேனா, இந்த ஜென்மத்தில் ஏன்னா மனோஜ் தான் என் புருஷன், அவரை என்கிட்ட இருந்து யாராலையும் பிரிக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் விட்டுருவேனா பிரிக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவில்லை, ஏண்டி இப்படி பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தில் எவ்வளோ அசிங்கத்தை ஏற்படுத்துகிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசின உடனே, அத்தை என்ன சொல்கிறீங்க, நானும் மனோஜ் கூட சேர்ந்து வாழணும்னு தானே ஆசைப்படுறேன், நீங்கள் என்ன இப்படி பேசுகிறீங்க, மனோஜ் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொன்ன உடனே மனோஜ் சொல்கிறாரு, நாளா இவ கூட தனியாக போய் வாழ மாட்டேன்னு, நீ தனியாக போய் இருந்து தான் ஆகணும் ஆறு மாதத்துக்கு, அதுக்கப்புறம்தான் இங்கே வந்து நான் தீர்ப்பை சொல்லுவேன், ஆறு மாதம் கழித்து வரணும்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. கடைசியாக ரோகிணி நினச்சதை சாதிச்சு காட்டிடுறாங்க.